டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற ஓமலூர் பள்ளி மாணவர்களுக்கு கிராம மக்கள் பாராட்டு விழா. ஓமலூரில் செயல்படும் ஓம் குண்டலினி சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி மூலமாக ஓமலூர் பகுதியில் சிலம்ப பயிற்சி பெற்ற பள்ளி மாணவர்கள் டெல்லியில் நடைபெறும் தேசிய போட்டிக்கு தேர்வாகி சிலம்ப மாஸ்டர் சீனிவாசன் தலைமையில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி டெல்லியில் Youth Games Federation of India நடத்திய தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் பங்கேற்றனர். தேசிய அளவில் முன்னூறு மாணவர்கள் பங்கேற்ற இந்த போட்டிகளில் பல்வேறு எடை பிரிவுகளில் கீழ் மாணவர்கள் கலந்து கொண்டு ஒற்றை சிலம்பம் சுற்றுதல், சிலம்ப சண்டை உள்ளிட்ட சிலம்ப வகைகளில் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இதில் ஓமலூரில் இருந்து கலந்து கொண்ட மாணவர்கள் ஜனன், மௌலீஸ், கபீஸ், சபரிவாசன், நகுலன், விஷ்ணுபாலா ஆகியோர் தங்க பதக்கமும், கமல் ஆதித்யா வெள்ளி பதக்கமும் வென்றனர். வெற்றி பெற்று ஓமலூர் வந்தடைந்த மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக ஊர் பொதுமக்கள் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது.